அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க வித்யா கரகரான புதன். அதை தொடர்ந்து 8ஆம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய். அது மட்டுமல்லாது 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் பெயர்ச்சியை சந்திக்கிறார், அஷ்டமத்தில் நுழைகிறார். முற்பகுதியில் சப்தமத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முழுமையாக சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் மிக சிறப்பாக சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் சந்திக்க முடியும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமை கலந்த வாய்ப்புகளை தான் இந்த மாதத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். அதேபோன்று இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைவதால் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட தொழில் ரீதியான பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவு காணக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளும் சிறப்பாக அமைவதோடு இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நிறைவான முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க.
ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், மேலும் முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிரன் மிக வலுவாக 6ஆம் இடத்தில் பெரும்பாலும் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் 7இல் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே சுக்கிரன் 7ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் யோகஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையிலான புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதோடு வெளிநாடு சென்று உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தேடி வருகிறது. மேலும் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் அஷ்டமத்திலும் நுழைகிறார் சூரியன். எனவே அலைச்சல் அதிகரிக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும் அதே சமயம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது என்பதை திட்டவட்டமாக சூரியனின் அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த வேளையில் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் சூரியனின் அமைப்பால் தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக 8ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. இறுதியில் 9இலும் நுழைகிறார். பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட அவர் முழுமையாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் வலம் வருகிறாருங்க. குருவுடன் இணைந்து புதன் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு அஷ்டம பாதிப்புகள், தடைகள் விலகும். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் புதன் மற்றும் சூரியன் மற்றும் புதன் குரு இணைவு, சூரியன் குரு இணைவு என்று ஏற்படக்கூடிய இணைவுகள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிட வேண்டாம். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த வேளையில் உறுதியாகவே முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடன் இணையக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும், குடும்பத்தில் கருத்து வேற்றுமை, பல்வேறு வகையான சிக்கல்கள் நிலவிய சூழலில் அவை அனைத்தும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் ஜாக்கிரதையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. பாதுகாப்பாக பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி 5இல் நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி 4இல் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகுவும் பலம் பெறுகிறாருங்க. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை மோட்சக்காரகரான கேது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு சனி ராகுவின் கூட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் மற்றும் இந்த தருணத்தில் பஞ்சமத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சனி என இரு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சிறு முயற்சியிலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். குடும்பத்திலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். புதிய வேலை வாய்ப்பு, வருமான உயர்வுக்கான முன்னேற்றம் போன்றவற்றை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தற்காலிகமாக பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் போட்டிகள் அனைத்தும் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு புதிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிரமம் நீங்கி முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 4 செவ்வாய்க்கிழமையும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.